தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டிய பாஜக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தர்மபுரம் ஆதீன மடாதிபதியை மிரட்டி பணம் கேட்டதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் பாஜக நிர்வாகிகள் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேந்திரன் வழங்க கேட்கலாம். ராஜேந்திரன், இது தொடர்பான முழு விவரம்.
Put your call on hold.
தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டிய பாஜக நிர்வாகிகள் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தர்மபுரம் ஆதீனத்தின் ஆபாச வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிடுவதாக கூறி பாஜக மாவட்ட தலைவர் மிரட்டியதாகவும், தர்மபுரம் ஆதீன மடாதிபதியின் சகோதரர் விருத்தகிரி அளித்த புகாரின் பேரில் பாஜக நிர்வாகி உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை பாஜக மாவட்ட செயலர் விக்னேஷ் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்றத்தில் செங்கோல் வைக்கப்பட்ட நிகழ்வில் பங்கேற்றவர் தர்மபுரம் ஆதீனம். பாஜகவுடன் நெருக்கமாக உள்ள மதுரை ஆதீனம் அக்கட்சி நிர்வாகிகளிடையே மிரட்டப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டி பாஜக நிர்வாகிகள் பணம் பறித்தது எதற்காக என போலீசார் விசாரணையில் மேற்கொண்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேந்திரன் வழங்க கேட்கலாம். ராஜேந்திரன், இது தொடர்பான முழு விவரம்.
மயிலாடுதுறையில் உள்ள பிரசித்தி பெற்ற ஒரு 500 ஆண்டு பழமை வாய்ந்த தருமபுரம் ஆதீனம் உள்ளது. இந்த ஆதீனத்தின் 27வது சன்னிதானமாக மாசிலாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் இருந்து வருகிறார். கடந்த ஒரு 3 மாதமாகவே ஆதீனத்தில் சில செய்திகள் வெளியாகி வந்துட்டது. ஆதீனத்தை மிரட்டுவதாகவும் ஆதீனத்திடம் பணம் பறிக்க முயற்சிப்பதாகவும் ஒரு கும்பலில் ஈடுபட்டிருப்பதாக பரவலாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் திடீரென்று ஆதீனத்தின் சகோதரர், அதாவது திருக்கடையூர் கோயிலில் உள்ள அந்த பொறுப்பாளர் சகோதரர் விருத்தகிரி என்பவர் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் ஒரு புகார் அளித்திருந்தார். அந்த புகாரில் 9 நபர்கள் சேர்ந்து தங்களிடம் ஆதீனத்தினுடைய ஆபாச படமும் வீடியோவும் இருப்பதாகவும் அது வெளியிடாமல் இருப்பதற்கும் இல்லது செய்தியில் பத்திரிகையிலோ மற்ற நிறுவனங்களில் இது அளிக்காமல் இருப்பதற்கு எங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது, வேண்டும், அப்படி இல்லை என்றால் நாங்கள் வேறு விதமான நடவடிக்கை எடுப்போம் என்று மிரட்டியிருக்கிறார்கள். தொடர்ந்து மிரட்டவே ஆதீனம் நீ போய் விருத்தகிரி என்பவரை பார்க்க சொல்றதாகவும், அது விருத்தகிரி வந்து இதனுடைய தகவலை செய்ய முடியாமல், எந்த இதுவும் அவர்களால் எதுவும் செய்ய முடியாமல் ஒரு வித பதட்டத்தில் இருந்து என்ன செய்யலாம்னு யோசனை செய்து அந்த புகார் அங்கே கொடுத்திருக்கிறார். அதை என்ன செய்திருக்காருன்னா வந்து ஒரு 9 பேர் இந்த வழக்கில் வந்து சேர்த்திருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பாளர் மீனா மற்றும் திருவாரூர் காவல் கண்காணிப்பாளர் இருவரும் சேர்ந்து நேற்று காலையில் அவர் அந்த விருத்தகிரி அளித்த புகாரில் உள்ள நபர்களை தேடி வந்தனர். அதில் 4 நபர்கள் அதில் சிக்கினர். ஒருவர் வினோத் என்பவர், அதாவது ஆடுதுறை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் பிரமுகர் வினோத் மற்றும் திருவெண்காடை சேர்ந்த விக்கி, ஸ்ரீனிவாஸ், செம்பனார்கோயில் சேர்ந்த குடியரசு, இந்த 4 நபர்களையும் அழைத்து வச்சு விசாரிக்கும் பொழுது அவரிடம் உள்ள செல்போன் மற்ற எல்லாத்தையும் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் இதற்கு மூளையாக செயல்பட்டது மயிலாடுதுறை மாவட்ட பாஜக பிரமுகர் அகோர் என்பது தெரிய வந்தது. உடனடியாக அவரை தேடிச் சென்ற பொழுது அவர் வீட்டின் திருவெண்காடிலிருந்து தலைமறைவாகிவிட்டார். இது குறித்து தனிப்படை அமைக்கப்பட்டு அவரை தேடி வருகின்றனர். மேலும் அவருக்கு ஆதரவாக இருந்த இந்த பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருந்த ஆதீனத்தின் மெய்க்காவலர் திருவையாறு செந்தில்குமார், அந்த ஆதீனத்தில் வீடியோகிராபராக இருந்த பிரபாகரன் மற்றும் செய்யாறை சேர்ந்த வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், திருக்கடையூர் சேர்ந்த விஜயகுமார் ஆகியோரை இதில் சேர்த்து தேடி வந்தனர். இதில் இந்த 5 நபர்களும் எங்கு இருக்கிறார்கள் என்று தகவல் தெரியவில்லை. தனிப்படை அமைத்து தேடப்பட்டு வருகின்றனர். இதில் அகோரன் என்பவர் மாவட்ட பாஜக தலைவராக இருப்பவர். ஏற்கனவே ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு பாமகவில் இருந்த பொழுது பாமக பிரமுகர் ஒருவரை வெடிகுண்டு வீசி கொலை செய்த வழக்கில் தேடப்படும் போது இவர் பல இடங்களில் சென்று சென்னையில் நீதிமன்றத்தில் ஆஜராகி அந்த வழக்கை சந்தித்தார். அந்த வழக்கு இறுதியில் தள்ளுபடியாகப்பட்டது. அதே போல் நீதிமன்றத்தில் இவர் ஆஜராவார் என்று எதிர்பார்த்து போலீசார் மயிலாடுதுறை மற்றும் பல மாவட்டங்களில் உள்ள நீதிமன்றங்களில் தேடி வருகின்றனர். இந்த செய்தி இதுவரை இந்த ஆதீனத்தில் இது போன்று ஒரு நிகழ்ச்சி நடந்ததில்லை. இந்த பக்தர்கள் மத்தியில் இது மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. போலீசார் பல இடங்களில் பல்வேறு படைகள் அமைத்து தேடி வருகின்றனர். மயிலாடுதுறை இது மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.